வாழ்க்கையில் மிகப்பெரிய ஜெயிக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா நம்ம என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு வந்து பொறுமையை கையாளணும். பொறுமை, சரியா? அதுக்கடுத்தது ஒரு தொழில் செய்யணும், இல்லை வேறு எதுனா ஒரு சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சா நம்ம கையில் ஒரு சின்ன அமௌண்ட்டாச்சும் நம்மளுதுன்னு சொல்லிட்டு இருக்கணும். கடன் வாங்கக்கூடாது. கடன் வாங்கி தொழில் செய்யணுன்னா கட்டாயமாக அந்த தொழில் நம்மளால் செய்ய முடியாது. ஒரு சின்ன அமௌண்ட்டாச்சும் நம்மளுதாக ஓன் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு நம்மளுதாக இருக்கணும், சரிங்களா? எல்லாமே கடன் வாங்கி போட்டு பண்ணணுன்னா கட்டாயமாக நம்மளால் தொழில் பண்ண முடியாது. ஏன்னு கேட்டால் அந்த தொழிலில் வந்து நம்ம ர முழுசும் காலம் ஃபுல்லாக ரன் பண்ணணும். அது இல்லாமல் நம்ம கடன் வாங்கி போட்டோம்னா கடன் கட்ட முடியறதில்ல, சரிங்களா? கடன் கட்ட முடியறதில்ல. அது வட்டி கட்டுறதுக்கு அதுக்கு தான் சரியாக இருக்கும், ஓகேவா? அது இல்லாமல் நம்ம இந்த கூட்டாக தொழில் பண்ணுறது, பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணுறது, இதெல்லாம் நமக்கு வந்து செட் ஆகாது. நீங்கள் ஓன் பிஸ்னஸ் பண்ணணுன்னா நீங்கள் மட்டும் பண்ணுங்கள். பார்ட்னர்ஷிப் மட்டும் கட்டாயமாக அந்த தொழிலில் நமக்கு வேணாம், சரிங்களா? அப்படி பண்ணிங்கன்னா கட்டாயம் நம்ம லாபம் வந்தாலும் சரி, இல்லை நஷ்டம் வந்தாலும் சரி, நம்மளுது நம்ம உடையதாகவே இருந்துடும். யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்மளுக்கு நம்ம இருக்கலாம், சரிங்களா? நம்ம தொழில் செய்கிற நாம் ஓன் பிஸ்னஸில் இருக்கிறவங்க, நான் வந்து என் வாழ்க்கையில் அந்த மாதிரி தான் ஒரு சின்ன தொகையை வச்சு தான் ஒரு தொழிலை ஆரம்பித்தேன். இன்றைக்கி வந்து என் தொழில் வந்து அஞ்சு வருஷமாக போயிட்டுருக்கு, நல்லபடியாக போயிட்டுருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாம் ஒரு மைல்கல்லை தாண்டணும், ஒன்றை சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கணுன்னா சில குறிக்கோளோடு வாழணும். யாரையும் ஃபஸ்ட்டு நம்பக்கூடாது. நம்ம வந்து நம்மளை நம்பி இறங்கணும் ஒரு தொழிலில். அப்படின்னா மட்டும்தான் நம்மளால் கரெக்டான முறையில் வின் பண்ண முடியும். இல்லைன்னா கட்டாயமாக அது சரிப்பட்டு வராது, சரிங்களா? ஏன் நான் அந்த மாதிரி சொல்கிறேன்னா, ஒரு தொழிலில் போகும்போது நம்ம மனசுக்கு பிடிச்ச தொழிலில் உள்ளார இறங்கணும், சரியா? அப்படின்னா மட்டும்தான் அந்த தொழிலில் வின் பண்ணி நம்ம வெளியே வர முடியும். நீங்களும் அந்த மாதிரி ஒரு தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொன்னால், அந்த தொழிலை சிறப்பாக நம்ம ரன் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நம்ம கையில் ஏதோ ஒரு தொகை வேணுங்க. நான் கடன் வாங்கி ஃபைனான்ஸ் வாங்கி இது மாதிரிலாம் போட்டோம்னா நம்மளால் வட்டி கட்டி கூட சமாளிக்க முடியாது.
நம்ம வந்து நிறைய மாட்டிக்குவோம், சரிங்களா? அதனால் நம்ம ஓன் பிஸ்னஸ் பண்ணணுன்னா சரியான படிக்க அந்த பிஸ்னஸை எடுத்து செய்யுங்க. கட்டாயம் நம்ம வின் பண்ணலாம். மெயினாக நான் சொல்கிறது என்னன்னா, நம்ம வந்து பார்ட்னர்ஸ் மட்டும் சேர்த்திக்கூடாது, நம்மளா நம்ம செய்யணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு வரணும், சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச விஷயத்த தொழிலில் எப்படிலாம் பண்ணணுன்றதுக்காக இதை சொல்லியிருக்கேன். Thank you, நன்றி, thank you.